நடமாடும் பல்கலைக்கழகமாகவும் யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவருடைய சுவாசமாக திகழ்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய வணக்கத்திற்குரிய கவி பேரரசு பெருந்தகை அவர்களே, முத்துக்கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்றுக்கலை மிகுந்த தாயகமே, கத்துங்கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மனையம்மை, நதியில் விளையாடி தென்பாண்டியன் நதியில் விளையாடி மன்னன் த மடியில் தமிழ்த்தாய்ந்த தமிழ்த்தாயின் தலைமகன் நம்முடைய கவிப்பேரரசு அவர்களுக்கு பிறந்த நாள் விழா எப்படி வாழ்த்துவது என்று எனக்கு தெரியவில்லை. தாயே தமிழே தலைநாள் அமுதே, எழுதுவதற்கு கொஞ்சம் எண்ணம் கொடு, வானவில்லிலிருந்து கொஞ்சம் வண்ணம் கொடு, அப்பொழுதுதான் வைரமுத்துவை பற்றி நான் பேச முடியும். ஏனென்றால் முன்னமே துயின்றருடைய முழு பயோதரையோ பன்னகாதிப பாயலோ பச்சை ஆலிலையோ சொன்ன நாள் எய்ததற்கு எய்ததற்கு என்ன மாதவம் செய்தது என்று சொல்லுவார்கள். அதே போன்றுதான் தமிழ்நாடு என்ன தவம் செய்ததோ வைரமுத்துவை நாம் பெற்றிருக்கிறோம். ஏனென்றால் ஸ்ரீரங்கமாடி திருப்பார் கடலாடி மாமாங்கமாடி மாசி கடலாடி தவமாய் தவம் இருந்து பெற்றிருக்கிற ஒரு மாபெரும் கவிஞர் அல்லவா. இவரை வாழ்த்துவதற்கு என்னை போட்டிருக்கிறார், அதுதான் எனக்கு விஷயமே புரியல. மணக்கோலம் பார்க்க வந்த என்னை மணமகனாக ஆக்கியிருக்கிறார்கள். பாபிலோனியாவினுடைய தொங்கும் தோட்டத்தை ஒரு சின்ன குழந்தையின் சிறுசிலை சரசிலே வைத்ததைப் போல என்னை அவரை வாழ்த்த சொல்லி வந்திருக்கிறார்கள். அன்பு சொந்தங்களே, வரலாற்று தங்கங்களே, சிகரங்களை செதுக்குகிற சிங்கங்களே, காற்றோடு கை கொடுக்கும் கடல் நெருப்புகளே, மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கும் வெற்றி தமிழர் பேரவையினுடைய அருமை உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். திராவிட நாட்டினுடைய வானம்பாடி நம்முடைய கவிப்பேரரசு அவர்கள் சொல்லாண்டு பாடி சுவையாண்டு பாடி பல்லாண்டு பாடி இன்னும் ஒரு நூறாண்டு வாழ வேண்டும் என்று தான் என்னால் வாழ்த்த முடியும். அடியேன் ஏழை, இதை தவிர வாழ்த்துவதற்கு எனக்கு ஒண்ணு வழி. மலர்களை உங்கள் கைகளிலே தருகிற பொழுது, மலர்களை உங்கள் கைகளிலே தருகிற பொழுது அந்த மலரின் வாசத்தை நானும் பெறுவதைப் போல, பன்னீரை உங்கள் மீது தெளிக்கிற பொழுது அந்த பன்னீரின் தூறலை நானும் பெறுவதைப் போல, உங்களை வாழ்த்துகிற பொழுது அந்த வாழ்த்தின் தூறலை நானும் தூர் சொல்லுகிறேன். ஏனென்றால் வண்ண கலையழகு வற்றாத சிலையழகு தம்பியரின் படையழகு கொண்ட நம்முடைய கவிப்பேரரசர்கள் சந்தனக்காடுகளில் சறுக்கி விடுகிற சாரல் மழை போல் திரண்டிருக்கிற பெருமக்களே, வண்ணத்தமிழுக்கு வளைகாப்பு நடத்துகிற ஒரு வசந்த காலத்தில் இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சாரங்கன் உதைத்த சரமடையா, வானம் அவிழ்த்து விட்ட வண்ணமடையா, விண்ணிலே இருந்து விடுகிற பனித்துளிகள் மண்ணில் விழுந்து மரணித்து போவதற்கு முன்னால் ஒரு புல்லில் விழுந்து புலகாங்கிதம் அடைவதைப் போல மூங்கில் காடுகளில் மூச்சு வாங்குவதற்கு தேங்கி நிற்கிற தரண்டலை போல் திரண்டிருக்கிற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மஞ்சள் நிலவாய் மாந்தளிர்வாய் மழை தேடி வந்திருக்கிற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மந்திர சொல்லுக்கும் மகுடி வார்த்தைக்கும் சுந்தர தமிழுக்கும் சொந்தக்காரர் கவிப்பேரரசு.
இவர் தமிழ்நடை, இவர் தமிழ்நடை தனிநடை மதுநடை மயக்க நடை. பூமியின் கூரையில் புகழ்கொடி நாட்டிய பெருந்தகை, பூமியின் கூரையில் புகழ்கொடி நாட்டிய பெருந்தகை, பூமத்தி ரேகையில் தமிழ் கோலம் தீட்டிக் கொண்டிருக்கிற பெருமகனார். பொன்னூஞ்சல் ஆடுகிற வெண்புறாக்கள் போல் உங்களுடைய சொல்லொந்தல் இன்னமும் எங்களை சொக்க வைத்துக் கொண்டிருக்கிறது பெருந்தகை அவர்களே. கணக்கு பார்க்காமல் எங்கள் கழனி தந்த கனமழை அல்லவா நீங்கள்? பூமண பூமணக்கு பால்மணக்க புது பொங்கல் நெய்மணக்க வாயார மனதார பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து ஆண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் நீங்கள் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே கொண்டு தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமக்களே, வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் கவி, தன்னை பற்றி நினைக்கும் மனிதர்கள் மத்தியிலே இந்த மண்ணை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் கவி, சொல்லாடும் சுகத்தை சொல்லிக் கொடுத்து விண்ணோடு விளையாடக் கொண்டிருக்கிறது. ஒரு வசந்தத்திற்காக மேகத்தையே தரைக்கு இருக்கிற ஆற்றல் உங்களுக்கு மட்டும்தானே இருக்கிறது. வானவில்லின் ஏழு வண்ணம் வார்த்தைகளில் ஏழு வண்ணம் வாழ்ந்து கொண்டிருக்கிற பெருந்தகை நம்முடைய கவிப்பேரரசு அவர்கள். இங்கே மஞ்சள் நிலவாய் மாந்தளிர் கிளவாய் மனை தேடி வந்திருக்கிற எங்கள் கவிப்பேரரசு அவர்களே, பூக்களின் பேச்சுக்கும் பூகம்பம் வீச்சுக்கும் சொந்தக்காரர் நீங்கள். உங்களை எப்படி சொல்றது, வெல்வெட்டு வார்த்தைகளால் கல்வெட்டு தமிழை எழுதி கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் கையிலே இருப்பது எழுதுகோலா மந்திர கோலா தெரியலையப்பா. கண்ணுக்கு தெரியாத நட்சத்திரங்களையும் கண்ணுக்கு தெரியாத நட்சத்திரங்களையும் கடலுக்கு அடியிலே இருக்கிற முத்துக்களையும் உன்னால் மட்டும்தானே கொண்டு வர முடிகிறது. எல்லாரும் இளந்தண்டலை பற்றி பாடியிருக்கிறார்கள், நீங்கள் சூரியனை பாடிக்கொண்டிருக்கிறீர்கள். கவி பேரரசு அவர்களே, நாவுக்கு சிக்காத அமிர்தம் நீங்கள், நாசிக்கு சிக்காத வாசம் நீங்கள், கண்ணுக்கு சிக்காத நிறமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை எப்படி வாழ்த்துவது? இன்றைக்கு நீங்க ஒரு வேர்ல்டு சிட்டிசன். கவி பேரரசு அவர்கள் வேர்ல்டு சிட்டிசன். இவருக்கு விசாவே வேணாம். உலகத்திலே இருக்கிற பன்னெண்டு கோடி தமிழர்கள் விசா இல்லாம போற ஒரே ஆள் இவர்தான்.
கட்டி தமிழெடுத்து கொட்டி தீர்த்த கோடை மழை போல் என்னை வாழ்த்தி எனக்கு ஊக்கம் தந்து அமர்ந்திருக்கிற தமிழ்நாட்டின் பெருங்கல்வியாளர், என் மூத்த சகோதரர், தமிழ் இனத்தின் கல்வி அடையாளங்களுள் ஒருவராக திகழ்ந்து கொண்டிருக்கும் வேந்தர் டாக்டர் jagathrakshakan அவர்களே, என்னோடும் என் தமிழோடும் நாற்பது ஆண்டுகளாக பயணித்து என் நன்மைகளில், துக்கங்களில், என் வெற்றிகளில், தோல்விகளில், என் உயரங்களில், என் அவமானங்களில் எல்லாம் பங்கெடுத்து என் தமிழுக்கு பெருமை சேர்த்து வரும் சொல்வேந்தர் என்னரும் சகோ சகோதரர் கம்பம் பே செல்வேந்திரன் அவர்களே, இந்த கவிஞர்கள் திருநாளில் விருது பெற்று அமர்ந்திருக்கும் வீரார்ந்த கவிஞன், இனிய உதயம் பத்திரிகையின் மூலம் நூற்றுக்கணக்கான கவிஞர்களுக்கு வேடந்தாங்கலாக விளங்கும் என்னரும் சகோதரர் ஆரூர் தமிழ்நாடன் அவர்களே, இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் வெற்றி தமிழர் பேரவையின் அருமை சொந்தங்களே, பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடக உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதன் ஒரு முறைதான் பிறக்கிறான், அது மட்டும்தான் விழா. ஆண்டுதோறும் விழா கொண்டாடுகிறான், அது அவனுடைய நான் என்ற நீட்சியை காட்டுகிறதே தவிர அவன் பிறந்த நாள் என்று சொல்லிவிட முடியாது. ஒரு முறை பிறக்கிற மனிதன் ஆண்டுதோறும் ஏன் கொண்டாடுகிறான் அல்லது கொண்டாடப்படுகிறான் என்ற கேள்வி என் நெஞ்சில் நீண்ட நாளாகவே நிழலாடி கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் கூண்டில் ஏறியவுடன் வழக்கறிஞர் கூண்டில் ஏற்றப்பட்டிருக்கிற ஆளை பார்த்து கேட்கிற முதல் கேள்வி என்ன தெரியுமா? உன் பெயர் என்ன? அவர் பிரதமராக இருப்பார், உன் பெயர் என்ன? ஜனாதிபதியாக இருப்பார், உன் பெயர் என்ன? உலகத்தின் சிறந்த கல்வியாளராக இருப்பார், உன் பெயர் என்ன? நடிகராக இருப்பார், கேட்கிற முதல் கேள்வி உன் பெயர் என்ன? பிரதமரின் பெயர் தெரியாதா? ஜனாதிபதியின் பெயர் தெரியாதா? கல்வியாளரின் பெயர் தெரியாதா? உலகமெல்லாம் அறிந்த ஒரு பிரமுகன் ஒரு குற்றவாளி கூண்டு, குற்றவாளி கூண்டு என்று சொல்லக்கூட முடியாது, விசாரணை கூண்டில் நிற்கிற பொழுது அவரை பார்த்து கேட்கிற கேள்வி உன் பெயர் என்ன என்பதுதான். ஏன் உன் பெயர் என்ன என்ற கேள்வி அங்கே வீசப்படுவதன் நியாயம் என்ன அல்லது அதன் தாற்பயம் என்ன என்று கேட்டால், பெயர் யாது என்று கேட்டவுடன் எவன் தன் பெயரை சரியாக சொல்லுகிறானோ அவன்தான் புத்தி சுவாதீனத்தோடு இருக்கிறான் என்று அர்த்தம். நீ சித்த பிரமையோடு இருக்கிறாயா, சித்த தெளிவோடு இருக்கிறாயா, உன் பெயர் நீதான் என்று உனக்கு தெரிகிறதா, இனிமேல் நான் விசாரணையை ஆரம்பிக்கலாம் என்பதுதான் அந்த கேள்வியின் பொருளே தவிர யாரையும் ஏளனம் செய்வதோ இழிவு செய்வதோ அல்ல. இது ஒரு சோதனை. உன் சித்தம் உன்வசம் இருக்கிறதா என்று அறிவதற்கு ஒரு சோதனை தான் அந்த கேள்வி உன் பெயர் என்ன என்பது. பிறந்த நாள் கொண்டாடுவதும் ஒரு அமில சோதனை தான்.
உன் சுற்றம் உன்னோடு இருக்கிறதா? உன் சொந்தம் உன்னோடு இருக்கிறதா? நீ அதே உயரத்தில் வீழாமல் இருக்கிறாயா? உன் பணிகள் செம்மையாய் சென்று கொண்டிருக்கின்றனவா? உன் அடுத்த கட்ட திட்டத்திற்கு இந்த சமூகத்தின் ஆதரவு இருக்கிறதா? நீ நேரிய வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறாயா? நெறியான பாதையில் தான் பயணப்படுகிறாயா என்று என்னை சோதித்துக் கொள்வதற்குத்தான் இந்த பிறந்த நாளே தவிர பொன்னாடைகளும் பூமாலைகளும் பட்டாடைகளும் வாங்குவதற்கு அல்ல என்று நான் நினைக்கிறேன். ஓராண்டுக்கு ஒரு முறை உங்கள் முகம் பார்க்கிற போது, உங்கள் உள்ளங்கையை தொட்டு பார்க்கிற போது, என்ன நலமா இருக்கிறீர்களா என்று கேட்கிற போது, என்னை பொன்னாடை போடுகிற பொழுது, உங்கள் சுவாசம் என் முகத்தை உரசுகிற பொழுது, என்னை தோளோடு நீங்கள் தோள் கட்டிக் கொள்கிற பொழுது, அந்த பொன்னாடையை போர்த்திவிட்டு மீண்டும் ஒரு இழு இழுக்கிற பொழுது எனக்கு இருக்கிற சொந்தம், சந்தோஷம், உற்சாகம், ஊக்கம், இதற்காகத்தான் இந்த பிறந்த நாளே தவிர வேறு எதற்காகவும் பெருமைக்காக அல்ல. ஏனென்றால் பெருமை என்று எனக்கு என்ன இருக்கிறது? என் தமிழ் எனக்குத்தான் கொடுத்திருக்கிறதே தவிர இந்த உலகுக்கு நான் என்ன கொடுத்திருக்கிறேன்? இனிமேல் தான் கொடுக்க வேண்டும். இனிமேல் தான்.